மூன்றாவது மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க. மூன்று கண்களை உடைய என் தந்தையே, மூன்று கண்களை உடைய என் தந்தையே, உனக்கு நீயே தலைவன். மூன்று கண்களை உடைய என் தந்தையே, உனக்கு நீயே தலைவன். உன்னை எல்லோரும் அறிய முடியாது. நீ அன்புடையவருக்கு எளியவன். உன்னுடைய சடை பொன்னை விட ஒளிரக்கூடியது. நீ பிறை அணிந்தவன். நீ தாய். பக்குவம் உடையவர்கள் முன்னால் என் வினைகளை நீக்கினாய். என்னை அடிமை கொண்டாய். என்னை அடியார்களிடத்தில் சேர்த்தாய். அந்த வியப்பு, அதிசயம்னா வியப்பு, அந்த வியப்பை நாங்கள் எல்லோரும் கண்டோம். குறிப்புரை, முன்னை அப்படின்னா முன்பு, போயிட நீங்க. தன்னைங்கிறதுக்கு பொருள் பாருங்க. தன்னை என்பதை தன் கூட்டல் ஐயன் பிரிக்கணும். ஐயன்னா தலைவன், என்னுடைய தலைவன். புரிசடை கட்டப்பட்ட சடை. கூந்தலை அவிழ்த்து விடுறது, கூந்தலை கட்டுறதுங்கிறாங்கல்ல, அது மாதிரி கட்டப்பட்ட சடை, அவிழ்த்து விடாத சடை. சடையின் பிரிவுகள் புரி என்று சொல்லப்படும்.
ஒரு குறிப்போடு தான் நம்ம இந்த பதிகத்தில் பயணித்து கொண்டிருக்கிறோம். கட்டாயமாக எல்லா மந்திரத்திலையும் குருலிங்க சங்கமம் பார்க்கணும்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஏனென்றால் சைவ சித்தாந்தப்படி திருக்கூட்டம் மட்டும் பயன்படாது. பண்டார சாத்திரத்தில் திருக்கூட்டமும் இருக்கணும், குருவும் இருக்கணும், லிங்கமும் இருக்கணும். இதில் ஒன்று குறைந்தாலும் பயனில்லைன்னு பண்டார சாத்திரம் வலுவாக சொல்லுது. அப்போ திருக்கூட்டத்தை வியக்கிறாருன்னா குரு அதுக்குள்ளே வர்றாருங்கிறத உறுதிப்படுத்தணும், லிங்கம் வருதுங்கிறத உறுதிப்படுத்தணும். லிங்கம் வருதுங்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டாம். திருப்பெருந்துறையில் தான் பாடுறாரு, திருப்பெருந்துறை சிவனே லிங்கம். குரு வர்றதுக்கு சிரமப்பட வேண்டாம், அந்த தலத்து இறைவனே தான் குரு. உங்களுக்கு எங்கேயாவது வரலன்னா நீங்கள் அங்கே போய் எடுத்துக்கிடணும், அதுக்காக ரொம்ப போராடக்கூடாது, சரியா? அந்த எந்த தலத்தில் பாடுறாரு? திருப்பெருந்துறையில் அங்கே சிவபெருமான் லிங்கமாக இருக்கிறாரு. திருப்பெருந்துறையில் இறைவன் அவர் குருவாக வந்தார். அப்போ சங்கமத்துக்கு போயிடணும். இப்படி தான் நீங்கள் எடுக்கணும். இப்போ ஏற்கனவே ஒரு பதிவு பண்ணதை மங்கை அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வாய்ஸ் மெசேஜில் பதிஞ்சிடுங்க அப்படின்னு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. எனதுரை தனதுரையாக ஞானசம்பந்தர் சொல்கிறாரு, அந்த கும்பாபிஷேகத்தில் பேசுனது. அப்படின்னா முதல் 3 திருமுறை எழுதுனது இறைவன். அடுத்தது எந்த பிரமாணத்தை கொடுத்தோம்? வள்ளலார் சொல்கிறார், நான் உரைக்கும் வார்த்தையில் நாயகன் தான் வார்த்தை. நாயேனை தன்னை பாடுவித்த நாயகனேன்னு சொல்லும்போது திருவாசகத்தை எழுதுனது சிவபெருமான். இதே மாதிரி எல்லாத்துக்கும் சொல்லுங்கன்னு ஒரு கேள்வி கேட்டது. நீங்கள் நினைக்கிற மாதிரி மாங்காய் மாதிரி பழுத்து வராது. அப்படி வரும்னு காத்திருந்தால் நம்ம எல்லாம் முட்டாளாக போயிட்டுருக்கிறான். அப்படி வராது, நம்ம எடுக்கணும். அப்படிக்கு ஒரு உதாரணம் சொன்னேன். ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே. அதில் என்ன சொல்கிறார்? பாட்டு வித்தால் ஆரொருவர். அப்போ என்ன அதில் என்ன பொருள் இருக்குது? நான் பாடலன்னு தானே அர்த்தம். நேரடியாக வரல, நேரடியாக எங்கேருந்து வரும்? மாங்காய் மாதிரிலாம் வராது. அப்படி காத்திருந்தால் 500 யுகத்துக்கு உட்காந்துட வேண்டியதான் அப்படின்னு வராது. அப்போ திருநாவுக்கரசர் டேலி ஆயிட்டா? டேலி ஆயிட்டா? சுந்தரருக்கு எங்கே இருக்குன்னு கேட்டாங்க. நான் பொதுவாக கண்டுபிடிச்சி தரேன், இப்போ நான் தற்சமயம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பித்தா பெரிசூடி முதல் போட்டது யார் சார்? ஒரு பிஸ்னஸ்ஸு சார், 10 கோடி ரூபா பிஸ்னஸ்ஸு. நம்ம சொந்தக்காரர் ஒருத்தர் 50 லட்ச ரூபாயில தொடங்கி வைக்கிறாரு. நீங்கள் நன்றி உள்ளவங்களாக இருந்தால் என்ன சொல்லுவீங்க? இது வியாபாரம், யாருடைய வியாபாரம்? நீங்கள் அதே தான். அப்போ இது சுந்தரருக்கு முதலீடு யார்? இறைவன். அப்போ 7ஆம் திருமுறையும் இறைவன் பொருள் தான். 8ஆம் திருமுறை சொல்லியாச்சு. 9ஆம் திருமுறைக்கு என்ன முன்னுரை சொல்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள்? முதல் 8ல் உள்ளது தான் இவங்க பாடியிருக்காங்கங்கிறாங்க. அது சொல்ல வேண்டியது இல்லை. திருமூலர் வந்து எதை பார்த்து எழுதினார்?
ஆகமம்.
அப்போ ஆகமம் யார் சொன்னா?
இறைவன்.
அப்போ யாருடைய பொருள்?
இறைவன்.
முடிஞ்சு போச்சு. 12ஆம் திருமுறைக்கு முதலீடு போட்டது யார்?
இறைவன்.
அதில் இன்னொரு உள்குத்து இருக்குது. என்ன உள்குத்துனா, சுந்தரருக்கு முதலீடு போட்டது தான் திருத்தொண்ட தொகை.
ஆமாங்க. அதிலிருந்து
அது முதலீடு கொடுத்ததே இறைவன். அதிலிருந்து முதலீடு சேக்கிழாருக்கு முதலீடு போட்டார், உலகலாம்னு முதலீடு போட்டார். 11ஆம் திருமுறை இடையில இருக்குது, அதுக்கும் தனியாக விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு. அப்படி நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டு பதிஞ்சுக்கிடுங்க, நீங்கள் அது உள்ளே போய் தேடுங்க. நான் ஒரு நாளைக்கு மினிமம் ஒவ்வொரு ஆசிரியரிலும் மினிமம் ஒரு 5 பதிமாவது படிப்பேன். பாயிண்ட்டுகள் வந்தால் கண்டுபிடிச்சிருவேன், உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு. நீங்கள் இந்த மாதிரி காத்திருக்காதீங்க, மாங்காய் மாதிரி பழுத்து வரும்னு. புரியுதா? அப்படின்னா தான் சொற்றுணை வேதியனுக்கு நம்ம சொல்கிற பொருள் சொல்லியிருப்பாங்களே. தேவாரத்தில் மிகப்பெரிய ஆசிரியர் நூல்களெல்லாம் நான் பார்த்தேன். குருவாக பார்க்குறாங்களா? இல்லை. இவர் தண்ணிக்குள்ளே இருக்கிறத மனசில் வச்சு பாடுறாங்களா? இல்லை. தண்ணிக்குள்ளே இருக்கிறாருங்கிறதே மனசில் எல்லாம் பாடுறாங்க. அதுதான் நம்ம கொஞ்சம் புதுசாக பாருங்கன்னு சொல்கிறோம்.
அந்த நிலை, பாடப்பட்ட சூழல், அவரோட நிலை, அதையெல்லாம் பாடுறது
ஆமாம், சூழல் அதெல்லாம் சொல்கிறாங்களான்னா இல்லை. ஆமாம், திருவதி வீரட்டானத்தில் பாடும்போது எப்படி பொருள் சொல்கிறீங்களோ அதே மாதிரி கடலுக்குள்ளே இருக்கும்போது பொருள் சொல்லக்கூடாது,
ஆமாங்க. இல்லைங்கய்யா, அப்படி யாருமே யோசிக்கலைங்க.
யோசிக்கிறது இல்லை.
இல்லை, நாங்களும் அப்படி நினைக்கலைங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீருக்குள்ளே இருந்தார் நினைக்கிறாரு.
நீங்கள் சொன்னவர் தான் அப்படியெல்லாம் யோசிக்கிறோம். ஓ ஆமாம், அங்கே பாடல் நெருப்புக்குள் இருந்தார், இங்கே நீருக்குள் இருந்தார், நீருக்குள் இருந்துட்டு இங்கே அங்கே நினைக்கிறாரு.
அதெல்லாம் யோசிக்கணும். நீங்கள் இப்படி யோசிச்சிங்கன்னா இல்லை என்ன லாபம்னா, இல்லை நாங்கள் பழைய நூல்படியே போகிறோம்னா போங்க, 500 வருஷத்துக்கு போங்க.
அதுதாங்க, அதெல்லாம் யாருமே இல்லை.
அப்படி போனீங்கன்னா உங்களுடைய உரை வந்து பிறரால் கவனிக்கப்படும்.
இல்லைங்கய்யா,
இதில் என்னமோ இருக்குது, இந்த பாதையில் நம்ம போகலாம்னு.
இல்லைங்க, நம்ம பாடத்தினுடைய இதுவே அதுதாங்க ஐயா.
ஆமாம் ஆமாம்
அந்த மாறுபட்டு, அதாவது இன்னொரு இருந்து நம்மளது வந்து தெளிவாக அதில் என்ன இருக்கோ அதை நம்ம வெளியெடுக்கணும்.
ஆமாம், வேறுபட்டா இருக்கும். ஆமாம், வெளியெடுக்கணும். அதையே நான் உதாரணமாக சொன்னேன் மங்கைக்கிட்ட. மழை 5 மணிக்கு பெஞ்ச பிறகு மழை பெய்யும்னு சொல்லக்கூடாது. 5 மணிக்கு மழை வரும்னா நீ 1 மணிக்காவது சொல்லணும். அதே மாதிரி முன்னால் சொல்லணும். இப்படி நம்ம போனதில் நிறைய லாபத்தில் ஒரு லாபம் சொல்கிறேன், ஒரு லாபம் தெரிஞ்சுடுங்க. ஒரு இடத்துல என்னைய உபனிஷத் பேச கூப்பிட்றாங்க. நான் எனக்கு தெரியாதுங்கிறேன். அவர் கூப்பிட்றவர் என்னுடைய சொற்பொழிவை கேட்டுட்டு தான் கூப்பிட்றாரு. நான் சொல்கிறேன், என்னால் எனக்கு உபனிஷத் தெரியாது, அவர் எனக்கும் தெரியாதுங்கிறாரு, ஆடியன்ஸுக்கும் தெரியாது, ஒருத்தருக்கும் தெரியாதனால பிரச்சனை இல்லை வாங்க அப்படிங்கிறாரு. அப்போது உங்களை நான் செலக்ட் பண்ணதுக்கு காரணமே வேறங்கிறார். நான் எடுத்தோடனே உங்களுக்கு தான் ஃபோன் அடித்தேங்கிறார். அப்போது அவர் இவன் வேறு எதையும் எல்லாத்தையுமே வித்தியாசமாக பார்க்குறவன் இதையும் பார்ப்பாங்கிற நம்பிக்கை யாருக்கு வந்துட்டு? அது உங்களுக்கு வர்றதுக்கு தான் இப்படி பாருங்கிறோம். இப்படி புஸ்தகத்தையே தூக்கிட்டு அலைஞ்சிங்கன்னா லைஃப் லாங்காக தூக்க வேண்டியது தான்.
அவர் முடிவு பண்ணிட்டாருங்க ஐயா, இது தேவாரத்தும் திருவாசகத்தையும் நீங்கள் வேறு கண்ணோட்டத்தில் அப்போ உபநிஷத்தை நீங்கள் தேடுவீங்க, அதிலிருந்து ஏதோ ஒன்று அவருக்கு எடுத்து கொடுப்பீங்க நம்பிக்கை அவருக்கு இருக்கு.
அதே மாதிரி இதையும் பார்ப்பாங்கிறது அவர் தெரிஞ்சிட்டு. ஆமாம் ஆமாம் இருக்குது. நான் இப்போ இங்கே இருக்கேன். சென்னை மயிலாப்பூரில் புக் பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துக்கு இன்னும் சொந்தக்காரங்க போயாச்சு சாயங்காலம் 5:30 மணிக்கு. அது சம்மந்தப்பட்ட புக்கை தேடுறதுக்கு. உங்களுக்கு புக்கு கிடச்சி தானே, அது உங்களுக்கு எதுக்கு கவலை, நானெல்லாம் புக்கு பிடிக்கிறேன் அப்படின்னு. கடைக்கு ஆள் 5:30 மணிக்கு கடைக்குள்ளே ஆள் போயாச்சு மெட்ராஸுக்குள்ளே. ஆமாம், அது எதற்காக சொல்கிறேன்னா இந்த குறிப்பை விட்டுறாதீங்க. இதில் குரு இல்லைன்னு சொல்லக்கூடாது. பாடினது திருப்பெருந்துறையில். லிங்கம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. திருப்பெருந்துறையில் இறைவன் திருமேனியோடு இருக்கிறார். ஒரு திருமேனியில் லிங்கம்னாலே திருமேனி தான், சிவலிங்கம் தான் சொல்லணும்னு கட்டாயம் கிடையாது. அப்படியே உள்ள வாங்க. மூணாவது மந்திரம் தானே பார்க்குறோம்.
ஆமாங்க ஐயா,
அப்போது 3 கண்ணை உடையது எமது அப்பன். எடுக்கும்போதே குரு வந்தாச்சு.
ஆமாங்க ஐயா.
மூன்றாவது கண் என்ன குறியீடு?
ஞானம்,
ஞான குறியீடு. முடிஞ்சது. மூன்றாவது கண் ஞானத்தை குறிக்கும். எனவே குரு. இறைவனுடைய மூன்றாவது கண்ணிலிருந்து தான் முருகர் வந்தார். முருகர் யாராக பார்க்கப்படுகிறார்? குருவாக பார்க்கப்படுகிறார். ஞானமாகவும் குருவாகவும் பார்க்கப்படுகிறார்.
ஞான தண்டாயுத பணிந்துன்னு சொல்லுவாங்க.
முக்கண் அப்படிதான் சொல்கிறோம். இப்போ அப்பன் என்பது ஞான தந்தையாக பார்க்கப்படணும். தனக்குத்தானே தலைமையானவன் என்பது என்ன சொல்லுதுன்னா, தனக்குத்தானே தலைமையானவன் என்பது சிவனே முழுமுதற் பரம்பொருள் என்பதை சொல்லுகிறது.
அந்த சிவனோடு கிடைக்கிற சங்கமம் தான் நிறைவு, முழுமையான சங்கமம். அந்த சங்கமம் தான் முழுமையான சங்கமம். யாரும் அறிய முடியாதவன், தனக்குத்தானே தலைமையானவன் சொன்னது எதுக்காகன்னா, உனக்கு திருக்கூட்டத்தை யார் வேணாலும் தரலாம். எல்லாத்துக்கும் பேர் சத் சங்கம் தான், எல்லாத்துக்கும் பேர் திருக்கூட்டம் தான். ஆனால் சிவன் பொருட்டு வருகின்ற சங்கமம் தான் நிறைவான சங்கம். அதுக்கு பிறகு உங்களுக்கு எது தேவையில்லை, புதுசாக ஒரு சங்கமம் தேவையில்லை.
தேவை.
அதனால தான் இறைவன் மேலே தூக்குறாரு. அப்படிப்பட்ட இறைவன் எனக்கு அடியரில் கூட்டினார்னு பொருள் எடுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த சங்கமம் சாதாரணமானது அல்ல. யார் தந்தது? சிவனே தந்தது.
இறைவன் கொடுத்தார்.
ஏன்னா இந்த பதியம் முழுவதையும் நீங்கள் சிவஞான போதம் 12ஆம் நூற்பாவில் வச்சு பார்க்கணும். அப்படி பார்க்கணும்னா கீழே எழுதிடுங்க. 8ஆம் நூற்பாவில் சொன்னபடி குருவின் வருகை, ஐம்புலன்களில் விடுபடுதல். 9ஆம் நூற்பாவில் சொன்னபடி ஐந்தெழுத்து ஜபம், ஐந்தெழுத்து ஓதுதல். 10ஆம் நூற்பாவில் சொன்னபடி சிவப்பணி, சிவப்பணினா அருள்வழி நிற்றல், பாச நீக்கம், அவனே தானேயாகி அந்நெறி ஏகனாகி இறைபணி நிற்க. அதுக்கடுத்தது முக்கியம், மலம் மாயை தன்னோடு வல்வினை இன்றே. என்ன நீக்கம்? பாச நீக்கம்.
வாசனை
இறைவனி நிற்பதன் மூலம் பாச நீக்கம். 11ஆம் நூற்பாவில் சொன்னபடி அயரா இடைவிடாத அன்பு,
இடைவிடாத யோகம் தானே.
யோகத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான், யோகத்தின் முழுமை.
ஆனால் அந்த தொடர்ந்து
ஞானத்தில் வருகின்ற யோகம், ஞானத்தில் வருகின்ற யோகம். 12ஆம் நூற்பாவில் சொன்னபடி குருலிங்க சங்கமம். அப்போ நீங்கள் 12ஆம் நூற்பாவை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் எப்போவும் 8, 9, 10, 11 கனெக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுத்தே ஆகணும். நீ வெறுமனே 12ஆம் ஐடியல் குட்டி அதிசயம் மாணிக்கவாசகர் அப்படி அந்த இடத்துல சொல்லிட்டு போகவில்லை. உனக்கு சொல்ல தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு. அவர் எதிலிருந்து தான் கனெக்ஷன் கொடுக்குறாரு? 8 to 12 தான் கனெக்ஷன் கொடுக்குறாரு. புரியுதா?
அந்த படிநிலை சொல்லிட்டே இருக்கு.
ஆமாம். அப்படி எல்லா மந்திரத்துலேயும் அதை முடிஞ்ச அளவுக்கு பதிவு பண்ணுறாரு. 8ஆம் நூற்பாவை கொண்டு இணைக்கிறாரு, 9 இணைக்கிறாரு, 10 இணைக்கிறாரு, 11 இணைக்கிறாரு. அது பிறகு தான் 12 குருலிங்க சங்கமம் 12ஆம் நூற்பா. அதை மட்டுமே சொல்லிட்டு போனீங்கன்னா எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆமாம். அதனால் இறைவனை மேலே உயர்த்தினார். இறைவனை ஏன் உயர்த்துறாருன்னா, இவர் வந்து பிற கடவுள் போல் அல்ல, இவர் குருவாக வருவது பிற கடவுள் குருவாக வருவது போல் அல்ல, இவர் தருகின்ற திருக்கூட்டம் பிறர் தருகின்ற திருக்கூட்டம் போல் அல்ல அப்படின்னு அர்த்தம் என்று பொருள். உன்னுடைய சடை பொன் போல் மின்னுகிறதுங்கிறதே ஞானம்தான்.
பிறை அணிந்தது அவன் அடைக்கலம் கொடுக்கிறது. தாய் போன்றவன் என்பது அவனுடைய அருள். தாயாய் முலையை தருவானே அப்படின்னு பாடுறார்ல ஒரு இடத்துல.
ஆமாங்க.
தாயில் சிறந்த தயாவான தத்துவனே, தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. அந்த தாய் தான் ஏகதேசம் குருக்கிட்ட போய் நிற்கும். இந்த தாய் தான் குருக்கிட்ட நிற்கும். அப்பாட்ட நம்மளை சேர்க்கறதுக்கு குரு யார்? அம்மா. இந்த இடத்துல தாய் என்பது குருவை குறித்த ஒரு வார்த்தை. என்னுடைய பாருங்களேன், தாயை சொன்னோடனே வினையை சொல்கிறார் பாருங்க. குரு வந்தால் தான் என்ன போகும்?
வினைகள்.
அதான் தாயை சொன்னோடனே வினையை சொல்கிறார். நான் கரெக்டாக அடிப்பேன், நான் என்னுடைய வார்த்தையில் ஒரு எழுத்து கூட வாபஸ் இருக்காது. வினைகளை நீக்கியவனே என்னை அடியரில் கொட்டிய அதிசய, இது வேற, அதே தானா? என்னை அடியரில் கொட்டியதை நான் அதிசயமாக பார்க்கிறேன். இப்போ மந்திரம் படிங்க, மந்திரம் வித்தியாசமாக தெரியும். முன்னை என்னுடைய வல்வினை போயிட. முன்னைனா எப்போ? ஏன்னா நான் இந்த குருலிங்க சங்கமத்தை முழுமையாக அடைவதற்கு முன்பு 8ஆம் நூற்பாவில் குரு வர்றாரு சார். சங்கமம் எப்போ கிடைக்குது?
ஆமாங்க சார். எது?
12ஆம் நூற்பாவில் கிடைக்குது. அதுக்கு பேர் தான் முன்னை. இடையில எத்தனை ஸ்டேஷன் இருக்குது? 8 ஸ்டேஷன், 9 இருக்குது, 10 இருக்குது, 11 இருக்குது. முன்னை என்னுடைய வல்வினை போயிட முக்கண் அது உட எந்தை. பாருங்க, காரண காரியத்தோடு எழுதுறாரு. என்னுடைய வெனை போகிறதுக்கு முக்கண்ணனாக வந்தார். எதில் எதை கொண்டுட்டு வரணும்?
ஞானம்.
அவ்வளவுதான். இப்படி புரிஞ்சுதுன்னா திருவாசகம். முக்கண் அது உடை எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கு அரியவன். இது இறைவனை உயர்த்துவதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை. ஒரு மருத்துவரிடத்தில் நாம் சிகிச்சை பெறணும்னா மருத்துவருடைய உயர்வு தெரியணும். ஒரு செல்வந்தனிடத்தில் நன்கொடைக்கு போகிறோம்னா அவனுடைய உயர்வு தெரியணும். 100 ரூபா தான் தருவான்னா அவனுக்கு கார் எடுக்க முடியாது. என்ன சொல்கிறீங்க? ஒரு 10 லட்ச ரூபா கொடுப்பாருன்னா கார் எடுத்து ஊரில் 4 பெரிய மனுஷன் போகலாம். அதே மாதிரி தான் இறைவனை உயர்த்துறார். அதனால் தன்னை யாவரும் அறிவதற்கு அரியவன் எளியவன் அடியார்க்கு பொன்னை வென்றதோர் புரிசடை. ஞானத்துக்கு திரும்பவும் ஒரு அடையாளத்தை வைக்கிறார். இதுவரைக்கும் குருவை சொல்லலை. முடிதனில் இளமதி வைத்து அன்னை என்ற இடத்துல தான் யாராக பார்க்கணும்? குருவாக பார்க்கணும். அது வரைக்கும் இறைவனாக தான் பார்க்கணும். அன்னை ஆண்டுதன், பார்த்தீங்களா? அன்னை தான் ஆளுது. அதுக்கு தான் உங்களுக்கு வேறு உதாரணங்கள் சொன்னேன். தாயே ஆகி வளர்த்தரை போற்றி, தாயாய் முலையை தருவானே, தாயில் சிறந்த தயாவான தத்துவனே, அம்மையே அப்பா, அம்மை குரு, அப்பா சிவன்.
அப்பா.
<laughs> இன்னைக்கு புதுசாக சொல்லியிருக்கிறோம். அம்மையே அப்பான்னா அம்மையை குருவாக பார்க்கணும், அப்பாவை சிவனாக பார்க்கணும். குரு வந்த பிறகு தான் சிவன், அந்த குருவருள் தான் திருவருளாக வரும். அதாவது நீங்கள் பேரின்பத்தை குருக்கிட்ட அனுபவிக்க முடியாது, பேரின்பத்தை குருவிடத்தில் அனுபவிக்க முடியாது, சிவனிடத்தில் தான் அனுபவிக்க முடியும். அதான் அம்மை குரு, அப்பா சிவன், அப்படி எடுத்துக்கணும். புதுசு புதுசாக யோசிக்கணும் டெய்லி. ஆமாம், புதுசாக யோசிக்க வைக்கணும். அதுதான் நம்ம வந்து நேரத்தையும் காலங்களையும் பயன்படுத்தணும். புரிசடை முடிதன்
இவரே சொல்றாரு பாருங்க, அம்மை எனக்கு அருளியவர் யார்
ஆறு பெறுவார் அச்சவை சொல்கிறார்ல.
அது
அது வைத்த அன்னை அன்னை ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
நீங்கள் ஒரு வகுப்புல சொன்னீங்களே ஐயா, அம்மை வந்து தான் காட்டணும், அம்மை காட்டணும், நம்ம தான் கொண்டு போய் விடணும், அந்த இடத்துல சேர்க்கணும் அப்படிங்கிறது
எல்லா பதிகத்துக்கும் காட்டணும். ஆமாம் ஆமாம், ரொம்ப சிம்பிள். வா சி அருளி எவ்வை வாழ், அதைத்தான் நான் இவ்வளோ நேரம் யூஸ் பண்ணியிருக்கிறேன்.
எவை வாழ் எல்லா படத்துலையும் சொல்லிக்கிறீங்க ஐயா.
அதைத்தான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கிறேன். வாங்கிறது அம்மை, சீங்கிறது சிவம், எவ்வைங்கிறது ஆன்மா. இங்கே மாணிக்க வாசகர் தான் எகரமாக நிற்கிறாரு. அருளி எவ்வை வாழ்விக்கும், வாழ்விக்குங்கிறது பேரின்பத்தை தரும், அடியரில் குட்டி பேரின்பத்தை தரும். இதான் விஷயம் என்று இந்த மந்திர பகுதியை நிறைவு செய்ய வகுப்பு நிறைவாகிறது. சிவாய நம. வகுப்பு நிறைவாகிறது.